கிரீன் கிராமில் இருக்கக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி தான். இதில் வந்து ஃபேட் குறைவாகவும் மீதி நியூட்ரியன்ஸ், அதாவது இந்த folate, iron, zinc, magnesium, protein, fibre இந்த மாதிரியான சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அளவில் இருக்குது. கூடவே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நிறைஞ்சிருக்கிறதுனால இன்ஃப்ளமேஷனும் சரி, ஹார்ட் டிசீஸும் சரி வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவே நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் சம்மர் சீசனில் வந்து இந்த பச்சை பயிர்லேயே வந்து நீங்கள் சூப் மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோ நல்லது இது உடலுக்கு. காரணம் என்ன அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய வைடெக்சின் அண்ட் ஐசோ வைடெக்சின் மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் வராமல் தடுக்கிறதுக்கும் உடல் சூடு வந்து அதிகரிக்காமல் இருக்கிறதுக்கும் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அண்ட் ரெகுலர் பேசிஸில் இந்த மாதிரியான பயிர் வகைகள் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட இந்த கெட்ட கொழுப்பு இருக்கு இல்லையா, அந்த கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைட்ஸ், எல்டிஎல்னு சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் குறைச்சி அதை நார்மல் லெவல்ஸில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.